Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான ஒரு தாய் சீரீஸ் தான், ஃபோர் எவர் you. நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ண ஒரு சீரீஸ். ரிலீஸ் ஆன உடனே ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் பார்த்துட்டேன். பட் அப்லோட் பண்ண தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் சீக்கிரமாக பண்ணிடுறேன். வாங்க இப்போ ஃபர்ஸ்ட் எபிசோடுக்குள்ளே போகலாம். எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே ஒரு கில்மா சீனில் தான் ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கு இடையில க்யூட்டாக ஒரு மேட்ரு போயிட்டுருக்கு. அவனுங்க வேறு யாரும் இல்லை, நம்ம ஃபர்ஸ்ட் லீடு தான். ஆக்சுவலி உன்னை உன்னை பார்த்தோன்னே உன் மேலே எனக்கு க்ரஷ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அங்கே பேசிக்கிட்டே இருக்கிறது வேறு யாரும் இல்லை, நம்ம டெரு பையன்தான். ம் இதுக்கப்புறம் நீ எனக்கு மட்டும்தான்னு சொல்லி அவனை அப்படியே கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். இவன் பேர் ஹில்லு. மேலே படுத்திருக்கவன் ஹில்லு, கீழே அடியில் இருக்கவன் பேர் டெரு. கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க, அதனால தான் தெளிவாக சொன்னேன். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு இடையில க்யூட்டாக அந்த மேட்ரு போயிட்டுருக்க அங்கே ரொம்ப டீப்பாக போயிட்டுருக்கு. திடீர்னு பார்த்தா யாரோ ஒருத்தன் கதவை டம்முன்னு திறக்க ஆன கத்திட்டு ஒரு சத்தம். அது வேற யாரும் இல்லை, நம்ம டெரு பையன்தான். அவன் கனவுல தான் இதெல்லாம் நடந்திருக்கு. அதுக்குள்ளே பக்கத்தில் படுத்திருக்க நார்த்து வேகமாக ஓடி வந்து, டே டெரு என்னாச்சுடா என்னாச்சுடா, பேயை பார்த்தியா, இல்லை திருடன் யாரும் வந்துட்டானா, என்னாச்சு என்னாச்சுன்னு கத்திட்டே இருக்க. அதெல்லாம் எதுவும் கிடையாது, கொஞ்சம் அமைதியாக இரு, ஒரு கனவு. ஆ கனவா? கத்திக்கிட்டே இருந்த? ஆமாடா கனவுலடா. என்ன மாதிரி கனவு அது? அது அது எப்படின்னு சொல்ல தெரியலடா, ஒரு மாதிரி நினைக்கும் போதே புல் அரிக்குது எனக்கு, இங்கே பாரு இங்கே பாரு அப்படின்னு கையை நீட்டி காட்டுறான். டே டெர்ரு உண்மையாக சொல்லுடா, ஒரு வேளை இந்த ரூமில் பேய் எதுவும் இருக்குமோ, எனக்கு பயமாக இருக்குன்னு நார்த்து அப்படியே ஓடி போய் அவனை ஹக் பண்ணிக்கிறான். லூசு மாதிரி பேசுறதை விட்டுட்டு போய் தூங்கு போ அப்படின்னு சொல்லி அவனை பிடிச்சி தள்ளி விட அவன் போவே மாட்டேங்கிறான். எனக்கு பயமாக இருக்குது பயமாக இருக்குன்னு சொல்ல, போடா உன் பெட்டில் போய் பாரு படு, இங்கே எந்த பேயும் கிடையாது ஒன்றும் இல்லை, போ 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 அப்படின்னு சொல்ல, உண்மையாக தான் சொல்கிறியா, உண்மையாக தான் சொல்கிறேன், போய் தூங்கு போ, உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு போடா போடா போடான்னு சொல்லி டெரு கத்திக்கிட்டே இருக்க. ஐயோ என்னை எதுவும் பண்ணிடாதன்னு சொல்லி பேய்கிட்டலாம் வேண்டிக்கிட்டு, யாரும் இல்லைல, உண்மையாக யாரும் இல்லைல, ப்ரே பண்ணிட்டு தூங்கு சரியா, இல்லைன்னா இதே மாதிரி கனவு வந்துட்டே இருக்குன்னு சொல்லிட்டு வேகமாக அவன் போய் படுத்துட்டான். சரி ஓகே அவன் தான் தூங்கிட்டானே, நம்மளாவது தூங்கலாமான்னு சொல்லி ட்ரை பண்ணுறதுக்காக பார்க்குறான். பட் அப்பையும் நம்ம டெருனால சுத்தமாக தூங்கவே முடியல. அப்படியே குதி குதின்னு குதிச்சுட்டே இருக்கான் பெட்டில் கத்திக்கிட்டே. டேய் என்னமோ சத்தம் கேட்குதுடான்னு மறுபடியும் நார் தெந்திரிக்க, அது என் குரல் தாண்டா, படுத்து தொலையேண்டா படுத்தாதடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவன் படுத்துட்டான். அதுக்கப்புறம் சுத்தமாக டெருக்கு தூக்கம்லாம் எதுவும் வரல. அப்படியே உருண்டு பிறண்டு அப்படியே இந்த பெட்டில் படுத்துக்கிட்டே இருக்கான். அப்படியே விடிஞ்சிருச்சு போல். மொபைல் எடுத்து பார்க்குறான் டைமை. இப்போதைக்கு விடியிற மாதிரியும் தெரியல, நமக்கு தூக்கமும் வர்ற மாதிரி தெரியல, ஐயோ ஏன் தான் இப்படி இருக்கோங்கிற மாதிரி. அப்புறம் மொபைல் எடுத்துகிட்டு அப்படியே போய் உட்காந்து ஏதோ பார்த்துக்கிட்டே இருக்கான் கண்டினியூவாக. அவன் வேறு யாரையும் பார்க்கல, இப்போ கனவுல ஒருத்தனை பார்த்தான்ல அவனை தான் பார்க்குறான். ஆக்சுவலி அவனோட ஐஜி போஸ்ட்டில் பார்த்துட்ருக்கான். அவன் ரொம்ப க்யூட்டாக ஹாட்டாக இருக்க அவனை பார்க்கும்போது இவனுக்கு அப்படியே கடுப்பாயிடுது. அட பாவி இங்கேயுமா ஐயோன்னு சொல்லி கத்த, அப்புறம் இந்த பக்கம் பார்த்தா இவன் உருண்டு பிறண்டு படுத்துட்ருக்கான். வேணாம் அவன் டிஸ்டர்ப் ஆயிட போறான்னு கத்துறத கூட சத்தமே இல்லாமல் மெதுவாக அப்படியே கத்திட்டே, ஐயோ இவனா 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 இவன் தான் இங்கேயே வரணுமா, கனவுலேயும் வரான் இப்படியே வரானேங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்கான்.
இப்படியே புலம்பிக்கிட்டே இருக்க விடிஞ்சிருச்சு போல். சுத்தமாக சாருக்கு தூங்கவும் முடியல. அடுத்து பாத்ரூம்குள்ளே உட்காந்துருக்க நார்த்து வெளியே எந்த கத்திட்டே இருக்கான். எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண முடியும், சீக்கிரம் வந்து தொல்லடா வந்து தொல்லடான்னு சொல்ல, ட்ராமா பண்ணாதான் நான் வருவேன். ஏண்டா யாருடா இவ்வளோ நேரம் போகிறது, வாடா ப்ளீஸ்டா, வர்றியா இல்லையா, நீ வரல நான் அவ்வளோதான், எனக்கு லேட் ஆயிரும், வந்து தொலை அப்படிங்கிற மாதிரி நார்த்து கத்திட்டே இருக்கான். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன்னு அவன் கத்திட்டே இருக்க, டெரி இப்படி வரையா இல்லையான்னு சொல்ல, எருமை மாடு வந்து தொலைஞ்சிட்டே போ அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, நீ இருக்க பத்தியா அப்படிங்கிற மாதிரி வேகமாக அப்படியே உள்ளே போயிட்டான். சீக்கிரம் வா அப்படிங்கிற மாதிரி வெளியே அப்படியே டெர் நின்றுட்டே இருக்கான். வேணும்னே போய் ஒரு செகண்டில் மறுபடியும் கதவை தட்டிகிட்டே, எவ்வளோ நேரம் போவ, வர்றியா இல்லையா வர்றியா இல்லையா, ஏ நார்த்து வாடா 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 வாடான்னு சொல்லி கதவை தட்டிகிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக ஃபர்ஸ்ட் டே காலேஜுக்கும் வந்தாச்சு. ஒயிட் ஷர்ட்டு அப்படியே பர்பிள் கலர் டை, பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாகவும் நல்லா தான் இருக்குது. காமெடியெல்லாம் இல்லை, எனக்கு பிடிச்சிருக்கு. Because எனக்கு பர்பிள் கலர்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டே நம்ம டெரு உள்ள வர அங்கே எல்லோரும் ஃபர்ஸ்ட் இயர் எல்லாருமே அவங்களோட பேரை ரிஜிஸ்டர் பண்ணிகிட்ருக்காங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு போய் இவனும் ரிஜிஸ்டர் பண்ண போக ஒருத்தன் வந்து இவனை நோண்டி நோண்டி கூப்பிட்றான், நீ ஃப்ரெஷ்மேன் நான். ஆமாம். ஓ அப்படியா, நானும் ஃப்ரெஷ்மேன் தான். ஃபஸ்ட் நீ ரிஜிஸ்டர் பண்ணிட்டியா? ம் பண்ணிட்டேன். நீயும் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்ல, சரி நாங்கள் வெயிட் பண்ணுறேங்கிற மாதிரி அந்த பக்கம் போய் நின்றுட்டுருக்கான். அப்புறம் கரெக்டாக அங்கே வர அந்த பையன், என் பேர் பூம், உன் பேர் என்ன? ஆ என் பேர் டெர். டெர்ரா, வா, இதான் ஃபர்ஸ்ட் டேவா, இதுக்கு முன்னாடி நம்ம மீட் பண்ண மாதிரி இல்லை, ஆனாலும் பழக்கமாக இருக்க மாதிரி இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்புறம் போன்னு சொல்கிறான், எனக்கு இன்னொரு ஃப்ரெண்ட் இருக்கான், அவனும் இதே ஃபேக்கல்ட்டி தான், வந்துடுவான்னு நினைக்கிறேன், இன்னும் காணுமே அவனை அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருக்க, உனக்கு யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா சொல்லு, நம்ம எல்லாம் ஒன்றாவே சுற்றலாம் அப்படின்னு சொல்ல, thank you பூன், ஆனால் எனக்கு இங்கே யாருமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, பரவாயில்ல விடு, நம்ம எல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம், ஜாலியாக இருக்கும்னு சொல்லிட்டு இருக்க, டே ஃபார்மு என்ன பண்ணுறேன்னு சொல்லி ஓடி வந்து ஒருத்தங்க அப்படியே தோளில் கை போடுறான். இந்தா இவனை பற்றி தானே பேசிகிட்டு இருந்தேன், பேயை பற்றி பேசும்போது பேயே வருது பாரு, ஏ என்னடா பிரச்சனை பண்ணுறியா, யார் பிரச்சனை பண்ணுறது, நீ ஏன் நானா, பார்த்து பேசுன்னு சொல்லி ரெண்டு பேரும் விளையாடுறாங்க. நீ ஃப்ரெஷ்மேனான்னு அவன் கேட்க, ஆமாம். ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சுதா? ம் இப்போ தான் நாங்கள் ரெண்டு பேரும் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஆ சொல்ல மறந்துட்டேனே, இவன் பேர் ஃபார்ம், இவன் பேர் டெர் அப்படின்னு இன்ட்ரோ கொடுக்குறான். ஓ அப்படியா, டெர் டெருன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க, உன் பேர் என் பேர் ஈஸ்டர், ஷார்ட்டாக டெருன்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஓ ஈஸ்டர் அவன் பேர் அப்படின்னு சொல்லி ஈஸ்டர் ஈஸ்டர்னு யோசிச்சுருக்க, எனக்கு சிப்ளிங் கூட இருக்கான், அவன் பேர் கிறிஸ்மஸ் டே, கிறிஸ்மஸ் டேயில் பிறந்தனால கிறிஸ்மஸ்னு பேர் வச்சாச்சு. வாவ் சூப்பர், கிறிஸ்மஸ்னால் உன் சிஸ்டர் தானே, உன் சிஸ்டர் க்யூட்டாக இருப்பாளா, அவளுக்கு பாய் ஃப்ரெண்ட் எதுவும் இருக்கா, சொல்லு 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 சொல்லுன்னு கேட்க அவன் காதை பிடிச்சி அப்படியே திருவிட்டே இருக்கான் போன்னு. உனக்கு அறிவில்லையா, உன்ன மாதிரி ஒருத்தனுக்கு கண்டிப்பாக என் தங்கச்சியை நான் டேட் பண்ண ஒத்துக்கவே மாட்டேன், ஏன் எனக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு அவன் கேட்க, ம் நான் சொல்கிறது புரியுதா இல்லையா, ஏ உனக்கு என்னடா பிரச்சனைன்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அப்படியே சண்டை போட்டுகிட்டே இருக்கானுங்க. ஆக்சுவலி ஃப்ரெஷ்மேன் மாதிரி தெரியல இவனுங்களெல்லாம் பார்க்கும்போது, ரொம்ப நாளாக ஃப்ரெண்ட்ஸாக இருந்த மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்க, ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியாக இருங்களேன் ப்ளீஸ்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் ரிஜிஸ்டர் பண்ணக்காக யூனியனுக்கு வேகமாக போகிறாங்க. எல்லோரும் ஆல்ரெடி அங்கே உட்காந்துருக்க, இவங்க மூணு பேரும் போய் அப்படியே உட்காந்தாச்சு. ஆ எல்லோரும் வந்தாச்சா, என் பேர் புவா, ஸ்டூடெண்ட் யூனியனோட ரெப்ரசன்டேட்டிவ் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டுருக்கா. ஓ எல்லாரையும் இங்கே இன்வைட் பண்ணுறேன் ஹாய்னு சொல்லி எல்லாருக்கும் இன்ட்ரோ கொடுத்துட்ருக்கா. அவளும் பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக தான் இருக்கா. முதல்ல எல்லோரும் இவ்வளோ அமைதியாக இருக்கீங்க, என்னால் நம்பவே முடியல. போக போக நம்ம வாக்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கான எக்ஸ் எக்ஸ்ட்ரா கிரெடிட்ஸ் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு பேசிகிட்டே இருக்கா. அப்புறம் இங்கே லேடி ரத்னா ஸ்காலர்ஷிப்பில் யாராவது வந்திருக்கீங்களான்னு சொல்லி கேட்க எல்லாரும் மாற்றி மாற்றி ஒரு நாலஞ்சு பேர் மட்டும் கை தூக்குறாங்க. ஐயோ இங்கேயே ஆரம்பிச்சிட்டாங்களாங்கிற மாதிரி அப்படியே நம்ம டெரு கை தூக்க, டேய் இவன் ஸ்காலர்ஷிப் ஸ்டூடெண்ட்டாடா, நம்பவே முடியல. ம் சரி ஓகே, நீங்கள் எல்லாமே இங்கே கண்டிப்பாக யூனியனில் ஜாயின் பண்ணியே ஆகணும். ஸோ வந்து முதல்ல உங்களோட பேரை தனியாக கொடுத்துட்டு போங்கன்னு சொல்ல எல்லாரும் போகிறாங்க. ஸோ அங்கே டெருக்கு தான் ஒரு மாதிரி அக்வர்டாக இருக்கும் போல். ஆஹா மாட்டினமா, நம்ம போயே ஆகணுமா, ஐயோ அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக அவனும் போகிறான். ஸோ அதுக்கப்புறம் எல்லாருக்குமே அப்படியே மாற்றி மாற்றி பேர் கொடுத்துட்டே இருக்கா. அவனும் க்யூவில் நின்று அவனோட நேம் கொடுக்கறக்கா நின்றுட்டுருக்கான். அப்புறம் இங்கே ஸ்டூடெண்ட் யூனியனோட பிரசிடென்ட் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருப்பாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் முன்னாடி நின்று பேசிகிட்டே இருக்காங்க. அது நம்ம டெருக்கு அதுலேயும் விழுகுது. அதுக்கப்புறம் அவன் பேரை கொடுத்துட்டு வர, டே டெரு நீ ஸ்காலர்ஷிப் ஸ்டூடெண்ட்டா? ஆமாம். அப்போ நீ கண்டிப்பாக இந்த யூனியனில் ஜாயின் பண்ணியே ஆகணும்ல, வா ரொம்ப நல்லா இருக்குடா, செம்ம ஜாலியாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி ஃபார்மும் டைப் ஒன்றும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்க. அவன் ஜாயின் பண்ணால் உனக்கு என்ன பிரச்சனை? சரி அதெல்லாம் இருக்கட்டும், கிளப்பில் ஏதாவது ஜாயின் பண்ணணும்னு ஐடியா இருக்கா உங்களுக்கு? எந்த கிளப்பில் ஜாயின் பண்ணலான்னு இருக்கீங்க, எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபார்ம் கேட்குறான். எனக்கு எந்த ஐடியாவும் கிடையாது. டே போன் உனக்கு? எனக்கும் தெரில. இப்போ என்ன பண்ணலாம்? சரி நீ எங்கே ஜாயின் பண்ணுறியோ அங்கேயே நானும் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்கானுங்க. அதுக்கு யோசிக்கிறான் ஃபார்ம், எனக்கு இது வரைக்கும் எதுவும் ஜாயின் பண்ணணும்னு தோணல, பேஸ்கெட் பாலில் ஜாயின் பண்ணால் நல்லாயிருக்கும். சீனியர்ஸ்லாம் சொன்னாங்க இந்த கிளப்போட பிரசிடென்ட் கூட அதில் தான் ஜாயின் பண்ணியிருக்காராம், பார்க்கறதுக்கு செம்ம க்யூட்டாக அழகாக இருப்பானாடா, பேசாமல் நம்மளும் ஜாயின் பண்ணிக்கலாமா, வாவ் பரவாயில்லையே அவருக்கு நிறைய டேலண்ட் இருக்கும் போல் அப்படிங்கிற மாதிரி டேர் சொல்ல, ஆ எனக்கும் ஜாலியாக தான் இருக்கும்னு தோணுது, நீ இங்கே தானே ஒர்க் பண்ண போகிற யூனியனில், அப்பப்போ மீட் பண்ண வைப்பாருன்னு சொல்ல, அது வேணால் கரெக்டு தான், பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி டேர் சொல்லிட்டு இருக்கான். இப்படியே இவங்க மூமெண்ட் ஒரு மாதிரி ஜாலியாக போயிட்டுருக்க ஒரு நாலு பசங்க எஃப்ஓ தாய்லாந்தில் நாலு பேர் எப்படி நடந்து வருவானுங்க அதே மாதிரி க்யூட்டாக நடந்து வராங்க. அந்த எஃப்ஓ தாய்லாந்துக்கு அப்புறம் நான் பார்த்து ரசித்த நாலு பேருன்னு இவங்க தான் சொல்லணும். அவ்வளோ க்யூட்டாக இருக்கானுங்க எல்லாருமே பார்க்கறக்கு, செம்ம ஹார்ட்டு, அப்புறம் க்யூட்டு, ஹேண்ட்ஸம்னு என்ன சொல்ல முடியுமோ அத்தனையுமே சொல்லலாம். எல்லா பொண்ணுங்களும் இவங்களை பார்த்து அப்படியே ஜொல்லு ஊற்றிட்டு உட்காந்துருக்காங்க. ஹேண்ட்ஸமாக இருக்காங்களே, யாரை சொல்கிற? அங்கே இருக்க நாலு பேருமே ஹேண்ட்ஸம் தான் தெரியுமா, நாலு பேர் எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்கன்னு சொல்ல நாலு பேரும் கரெக்டாக அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கு ஆப்போசிட்லேயே வந்து உட்காராங்க. முதல்ல அவன் இருக்கான்ல, புக்கு படிச்சுட்டு இருக்கான்ல, அவன் பேர் டோங்ஃபா, எவ்வளோ க்யூட்டாக இருக்கான்ல. அதுக்கப்புறம் அவன் படிக்க ஆரம்பித்தான், செம்ம க்யூட்டாக படிப்பான்னு சொல்ல அவன் எக்ஸாம் எழுதும்போது எல்லாரும் அமைதி எழுதுனா கூட பேப்பர் எக்ஸ்ட்ரா பேப்பர் வாங்கி வாங்கி எழுதுறான் போல். கதை எழுதுறானான்னு தெரியல, ஆனால் சூப்பராக எழுதுறான். அவன் ரொம்ப ஸ்மார்ட்டு. அது மட்டும் இல்லை, யாருக்காவது ஏதாவது புரியலன்னா ரொம்ப க்யூட்டாக அழகாக சொல்லிக் கொடுப்பான். நம்ம என்ன டவுட்னாலும் அவன்கிட்ட கேட்கலாம். நைஸு, கைண்டு, வார்மு, அப்புறம் ரொம்ப ஜென்டிலாக இருப்பான் தெரியுமா. ஓ அவனை பார்க்கும்போது எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல. அப்புறம் அந்த பக்கத்தில் இருக்கானே அவன் பேர் அவன் பேர் ஆர்த்திட். அவனை பார்க்கறக்கு கொஞ்சம் பேட் பாய் மாதிரி இருந்தாலும் அவன் பேட் பாய்லாம் கிடையாது. அவன் ரொம்ப க்யூட்டாக மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாமே ப்ளே பண்ணுவான். ரொம்ப க்யூட்டு தெரியுமா அப்படின்னு சொல்லி அவனை பற்றி அப்படியே ஒரு இன்ட்ரோ. அவன் எல்லா ஸ்போர்ட்ஸ்லேயும் கூட இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அடிக்கடி என்ன ஸ்போர்ட்ஸ் வருதோ எல்லாத்துலேயும் போய் ஜாயின் பண்ணிடுவான். ஸ்போர்ட்ஸ்லையும் கூட இருப்பான். ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் நிறைய இருக்கு அவன்கிட்டன்னு சொல்ல அவனும் ஹார்ட்டாக அப்படியே பாலை உதச்சி உதச்சி போயிட்டே இருக்கான். ஸோ அவனை அப்படியே க்யூட்டாக காட்டிகிட்டே இருக்க அவன் க்யூட்டு தான். அதுக்கப்புறம் அங்கே படுத்திருக்கானே அவன் பேர் என்ன? அவன் பேர் ஜோகன். அவன் ரொம்ப ரிச் ஆனவன் தெரியுமா. பார்க்கறதுக்கு ரொம்ப ஹாட்டாகவும் இருப்பான். அதே மாதிரி செம்ம க்யூட் இல்லை. இந்த மொத்த பாருமே நானே புக் பண்ணுறேங்கிற மாதிரி எல்லாருக்கும் ஃப்ரீயாக ட்ரீட் கொடுக்குறாரு சாரு. எல்லோரும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறக்க பார்க்கறக்கு உண்மையாகவே ஹாட்டாகவும் இருக்கா, ரிச்சாகவும் இருக்கான். அப்படியே அவனை பார்க்கறக்கு ஒரு ஃபேரி டேல் மாதிரி இல்லைன்னு சொல்ல கார்லேருந்து அப்படியே க்யூட்டாக இறங்கி நடந்து வந்துட்டுருக்கான். அப்புறம் அங்கே படிச்சுக்கிட்டே இருக்கானே அவன் யார்? ஏன்டா படிக்கிறியா இல்லையா? ம் படிக்கிறேன் படிக்கிறேங்கிற மாதிரி தூங்கிட்டு இருந்தவன் எந்திரிச்சிட்டான். சரி அந்த கடைசியாக இருக்கானே அவன் யாருன்னு சொல்லவே இல்லை. அவன் பேர் ஹில்லு. ஆக்சுவலி அவன் ரொம்ப சூப்பர் ஸ்மார்ட் தெரியுமா. ஃபஸ்ட்டு கிளாஸில் தான் எப்பயுமே பாஸ் ஆவான். அது மட்டும் இல்லை, யூனியனோட பிரசிடெண்ட்டும் அவன் தான் சொல்ல அவன் ரொம்ப க்யூட்டாக எல்லாருக்கும் என்ன டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, எல்லாருக்கும் டவுட்டை நான் கிளியர் பண்ணி தரேன், ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்கன்னு சொல்ல எஸ் பிரசிடென்ட்னு எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கான்ல இவன். பிரசிடென்ட் மட்டும் கிடையாது, பேஸ்கெட் பால் கிளப்லேயும் இருக்கான் அப்படின்னு சொல்ல பேஸ்கெட் பால் ரொம்ப க்யூட்டாக அழகாக விளையாடுறான். எப்படியும் பேஸ்கெட் பால் நான் வாலிபால்னு சொல்லி மொக்க வாங்குவேன்னு நினச்சேன். ஆனால் இந்த டைம் கரெக்டாக சொல்லிட்டேன், பேஸ்கெட் பால் பேஸ்கெட் பால். வாவ், அவன் ரொம்ப ஹாட்டாக இருக்கான்ல பார்க்குறதுக்கு. ம் செம்ம பர்ஃபெக்ட். லுக்ஸ் கூட ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. இவங்கெல்லாம் யாரையாவது டேட் பண்ணுறாங்களான்னு சொல்லி கேட்க, டேட்டிங்கா இது வரைக்கும் இல்லை. மார்னிங் நீ யூனியனுக்கு போனியாடா அப்படின்னு சொல்லி ஹில் கேட்க, இன்னும் நான் எங்கேயும் போகலடா, ரொம்ப பிஸியாக இருக்கு ஒர்க், ஸோ அதனால் போக முடியலன்னு சொல்லி நாலு பேரும் கேஷுவலாக பேசிகிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூனியனுக்கு போகாதனால அங்கே வந்தவங்க ரிஜிஸ்டர் பண்ண நேமெல்லாம் எடுத்து பார்த்துட்ருக்கான். அதில் ஒரு பேர் மட்டும் இவன் கண் அப்படியே உறுத்த அவன் எந்த ஃபேக்கல்ட்டின்னு செக் பண்ண பார்க்க அவன் மெடிசன் அப்படின்னு இருக்குது. அதை பார்த்தோன்னே நம்ம ஹில்லு மூஞ்சியில் அப்படியே ஆயிரம் வாட்ஸ் லைட் எரியிற மாதிரி ஒரு ஸ்மைலு, அப்படியே சிரிச்சிட்ருக்க. அதை வாட்ச் பண்ண அப்படியே ஜோஹன் கேட்குறான், டேய் என்னடா என்ன நடக்குது அங்கே அப்படின்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லையே சிரிச்சிட்ருக்க மாதிரி இருக்கேங்கிற மாதிரி அவன் இவனை பார்க்க அப்படியே லைட்டாக ஒரு சைடில் ஸ்மைல் பண்ணிகிட்டே உட்காந்துருக்கான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக கிளாஸ் எல்லாம் முடிஞ்சு ஒரு மாடி வீட்டுக்கு வந்துட்டேங்கிற மாதிரி டேர் அப்படியே படுத்துட்டான். ஏண்டா குளிச்சிட்டாவதும் படு, அப்படியே படுத்துட்டா இன்னைக்கு ஒர்க்கு ரொம்ப அதிகம் போல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி டெர்ரை பார்த்துக்கிட்டே அப்படின்னு ஆர்த்திருக்க, என்னடா எனக்கு தூக்கம் வருது. ஓ தூங்குறியா, சரி சரி குளிக்காமல் படுத்தனா உனக்கு கெட்ட கனவாக வரும், குளிடான்னு சொல்ல, நீ கேம் தானே விளையாட போகிற, அந்த கீபோர்டு சவுண்ட் இல்லாமல் கேம் விளையாடு, எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்ல அவன் கேம் விளையாட ஆரம்பிச்சிட்டான். பாத்தியா மறுபடியும் சத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு, ஐயோ அப்படிங்கிற மாதிரி அப்படியே அங்கே தூங்க ஆரம்பிச்சிட்டான் நம்ம டெர்ரு பையன். அப்படியே தூங்கி தூங்கி நைட் ஆயிடுச்சு போல். இவன் ஜாலியாக உட்காந்து கேம் விளையாண்டுட்டு இருக்க ஆன்னு சொல்லி ஒரு கத்துற சத்தம். வேற யாரும் இல்லை, டெரு தான். கேம் விளையாண்டுருந்தவன் ஏன்டா என்னடா பிரச்சனை உனக்குன்னு சொல்லி கேட்க, அதுவா அது அது வந்து ஒன்றும் இல்லைடா, நான் எவ்வளோ நேரம் தூங்குறேன், ரொம்ப நேரம் தூங்குன மாதிரி இருக்கனா, ஏ பேய் எதுவும் அஞ்சாடா கனவுல சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்குறான் நார்த்து. பேய் பேயெல்லாம் இல்லைடாங்கிற மாதிரி அவன் அமைதியாக இருக்கான். இவனுக்கு அங்கே பேய் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்குது. ஏண்டா உனக்கு ஏதோ பேய் பிடிச்சிருச்சோ கத்திக்கிட்டே இருக்கியேன்னு சொல்ல, நான் போய் குளிக்க போகிறேன் போ அப்படின்ட்டு அவன் பாட்டுக்கு குளிக்க போயிட்டான். நீ கேம் விளையாண்டுட்டே இரு நைட் ஃபுல்லாக, நான் போகிறேன், ம் ஒரே ரவுண்டு தான், அதுக்கப்புறம் நானும் தூங்கிடுவேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, சரி ஓகேன்னு சொல்லி வேகமாக அவன் அப்படியே குளிக்க போயிட்டான். அவன் போனதுக்கப்புறம் இவன் அப்படியே கேம் விளையாண்டுட்டே இருக்கான் போல். அடுத்து ஒரு வழியாக மார்னிங் ஆயிடுச்சு. ஏண்டா இப்போ தான் எந்திரிச்சியா இல்லை சீக்கிரமாக எந்திரிச்சியாங்கிற மாதிரி டெர்ரு பக்கத்தில் வந்து நார்த்து உட்கார, நான் நைட்டு தூங்கினா தானே எந்திரிக்கிறதுக்கு, நான் தூங்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறான். தூங்கவே இல்லையா, மறுபடியும் அந்த கெட்ட கனவு வந்துச்சா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாடா அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருக்கான். அது கெட்ட கனவா, நமக்கெல்லாம் அது சூப்பரான கில்மா கனவு, இவனா கெட்ட கனவுன்னு வேற சொல்லிட்டான். சரி ஓகே, உனக்கு அந்த வந்த கனவு இருக்குல்ல, அந்த கனவை பற்றி என்கிட்ட சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு விடு, அதை பற்றி எதுக்கு கேட்டுட்ருக்க அப்படிங்கிற மாதிரி டெரு சொல்கிறான். ஏய் ப்ளீஸ்டா, அந்த கனவுல கோஸ்ட் வந்ததா, உண்மையாக நம்ம வீட்டில் இங்கே கோஸ்ட் இருக்காடா, எனக்கு என்னமோ கெட்ட கனவு நீ அடிக்கடி வருதுன்னு சொல்கிறியா, அதனால எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குடா, அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் தயவு செஞ்சு போயிருங்க, உங்களுக்கு தேவையான பூஜையெல்லாம் நான் பண்ணுறேன்னு சொல்லி அப்படியே வேண்ட ஆரம்பிச்சிட்டா. டேய் நான் விளையாட்டுக்கு சொன்னேன்டா, பேசாமல் இருடான்னு சொல்ல, ஏன்டா ஃபன் பண்ணுறதுக்கான நேரமாடா இது, போடா நீ அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக இருக்கு நார்த்துக்கு. உண்மையாகவே நீ ஓகேவா இல்லையா சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்க, ஒரு செகண்ட் அவனை பார்த்துட்டு டேர் அப்படியே யோசிக்க ஆரம்பிக்கிறான். நான் ஓகேன்னு தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்க, நீ எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுவீல, சொல்லு என்ன பிரச்சனை என்கிட்ட ஷேர் பண்ணிக்கன்னு சொல்ல, சரி உன்கிட்ட நான் ஒன்று கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லுவியா, என்னது? ஓகே நான் உன்கிட்ட கேட்குறதுக்கு நீ பதில் சொல்லணும். இப்போ எனக்கு ஒருத்தரை சுத்தமாக பிடிக்கவே இல்லை, அவங்க முகத்தை எனக்கு பார்க்கவே பிடிக்கல, அப்போ நான் என்ன பண்ணணும்? பார்க்காத. டேய் ஏன்டா இவ்வளோ சிம்பிளாக சொல்கிற, எனக்கு பார்க்கணும், ஆனால் அவங்க என் கண்ணு முன்னாடி வந்துட்டே இருக்காங்க, ஜஸ்ட் அவங்கள பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துட்டே இருக்குது, அப்புறம் எதுக்குடா இப்படி இருக்க, பேசாத, அதில் அட்டென்ஷன் பண்ணாத, உனக்கு அவங்கள பிடிக்கல கரெக்ட் தானே? ம் பிடிக்கல. பிடிக்கலனா நேருக்கு நேரம் அவங்க ஃபேஸை பார்த்து சொல்லிடு, இல்லைனா முகரையிலே ஒரு குத்து குத்தி இல்லாமான்னு சொல்ல, ஏன்டா இப்படி பேசிகிட்டு இருக்க, இந்த மாதிரிலாம் இல்லைடான்னு சொல்ல, ஒருத்தர் உனக்கு பிடிக்கல அப்படின்னா அவங்கள பார்க்கக்கூடாது, இல்லை பிடிச்சிருக்குன்னா அவங்கக்கிட்ட பார்க்கணும், உனக்கு அவங்கக்கிட்ட எதுவுமே பிடிக்கலையா, இல்லை நீ அவங்கள லவ் பண்ணுறியான்னு சொல்லி இவன் ரொம்ப குழப்பிட்டே இருக்கான். சுத்தமாக டெர்ருக்கே இவன் கன்ஃபியூஸ் பண்ணுறதுல ஒரு மாதிரி குழம்பி போயிடுச்சு. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்ல வரேனா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்க, இங்கே பாரு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு, உண்மையாகவே உனக்கு லவ் ப்ராப்ளம் ஏதாவது இருக்கா, லூசு மாதிரி பேசாத, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு அவனை பிடிக்காது பிடிக்காது பிடிக்காதுங்கிற மாதிரி சொல்லிட்டே இருக்கான். இப்படி பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்கிறவன் தான் பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு சீக்கிரமாக சொல்லிடுவான். சரி ஓகே ஓகே இப்படியே பேசிகிட்டு இருக்காத, சீனியரோட எனக்கு ஹேங் அவுட் இருக்கு, நான் போகணும், நீ என்ன பண்ண போகிற, எனக்கு ஈவினிங் வெளியே போகணும், இப்போ நான் தூங்க தான் போகிறேன், எனக்கு தூக்க தூக்கமாக வருது. சரி ஓகே நீ போய் தூங்கு, டயர்டாக இருக்குது, நான் குளிச்சுட்டு நான் கிளம்ப போகிறேன் பாய் அப்படின்னு சொல்ல, சரி ஓகேடா நான் தூங்க போகிறேன் நீ போயிட்டு வா அப்படின்னுட்டு அப்படியே போய் டெரு படுத்துட்டான். அவன் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது ஃபோன் அடிக்குது. ஃபோனில் ஃபார்ம் தான் பேசுகிறான். என்னடா பண்ணிகிட்ருக்க? நான் தூங்கிக்கிட்டு இருக்கேன். தூங்கிட்டு இருக்கியா? இன்னுமா தூங்குற? நேற்று நைட்டு ஃபுல்லாக நான் தூங்கவே இல்லைடா. ஓ என்னாச்சு? ஒன்றும் இல்லை, சும்மா தான், அதெல்லாம் பற்றி கவலைப்படாத, சொல்லு நீ எதுக்கு கூப்பிட்டா? நாங்கள் காஃபி ஷாப் போகிறோம், போம் அங்கே தான் இருக்கான், நான் உன்னை கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன், வரியா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை எனக்கு தூக்கமாக வருது நான் வரமாட்டேன். தூக்கம் வருதா? சரி அங்கேயே வந்து தூங்கிக்க. ஆமாம் அங்கே தூங்கலாமா? ஏன் தூங்கக்கூடாது, நிறைய பேர் அங்கே தூங்குறதுக்காக தான் வராங்க, நீ வந்து அங்கேயே தூங்கிக்கலாம் வரியா அப்படின்னு சொல்லி கேட்க, தூங்கணுமா? அங்கே வந்தா? இங்கேயே நான் தூங்கிட்டு தானே இருக்கேன், அப்புறம் எதுக்கு அங்கே வந்து தூங்க சொல்கிறேன்? ம் நான் வரணுமான்னு சொல்லி கேட்க, வா வான்னு அவன் சொல்கிறான். சரி ஓகே இதோ நான் வரேன், சரி ஃபோனை கட் பண்ணுறேன், நீ எங்கே இருக்க? நான் ஒரு ரூமுக்கு கீழே தான் இருக்கேன். என்னது ரூமுக்கு கீழேயான்னு வேகமாக வந்து பார்க்க அவன் பைக்கில் கீழே நின்றுட்டுருக்கான். ஹாய்னு கையை காட்டுறான். ஏண்டா நான் குளிச்சுட்டு வந்தாரு இருடான்னு சொல்லிட்டு வேக வேகமாக டெரு போக, சரி நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சீக்கிரம் வான்னு சொல்லிட்டு அப்படியே ஃபார்ம் வெயிட் பண்ணுறான். அப்புறம் டெரு குளிச்சுட்டு அங்கே வரான். ஏண்டா எப்போ இங்கே வந்த? உனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் வந்துட்டேன். ம் அப்படியா? ஆமாம் சரி ஒரு ரூமுக்குள்ளே வரலான்னு நினச்சேன், அதுக்கப்புறம் சரி ஓகேன்னு வெயிட் பண்ணுறேன். ஓகே ஓகே ரொம்ப பேசாத, சரி போகலாமா, இந்த அப்படி ஹெல்மெட்டு வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்ல, ஆமாம் பூனைங்க பூனை அங்கே தான் இருக்கான், உனக்காக ஆல்ரெடி டேபிள் புக் பண்ணி அங்கே சார் அப்படியே வெயிட் பண்ணிகிட்ருக்காரு, வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே வண்டியில் கூப்பிட்டுட்டு அப்படியே ரெண்டு பேரும் ஹாப்பியாக போகிறாங்க. இப்போ தான் ஃபஸ்ட்டு நாள் போனாங்க. அதுக்குள்ளே ரொம்ப ஒரு மாதிரி மிங்கிளான மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு. கேர்ள்ஸ்கிட்ட இப்படி கிடைக்குமான்னு தெரியல, பட் பாய்ஸ் வந்து பார்த்தோன்னே டக்குன்னு அட்டாச் ஆகிக்கிறாங்க. அது ஸ்டோரியாக இருந்தாலும் சரி ரியல் லைஃபாக இருந்தாலும் சரி அதுதான் உண்மை. ஸோ அதுக்கப்புறம் ஒரு வழியாக பூ நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்க அப்படியே காஃபி ஷாப்க்கு வந்தாச்சு. வாங்க வாங்க வாங்க, ஆர்டர் பண்ணிட்டியா? ஆல்ரெடி பண்ணிட்டியாடா நீ மட்டும் அப்படின்னு சொல்ல அவன் மட்டும் ஒரு ஜூஸை வச்சுட்டு புக் படிச்சுட்டு இருக்கான். ஓகே நான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கே டெர்ரு படுக்கிறான். என்னடா இவன் தூங்குறேங்கிறான், அவனுக்கு நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லையா, ஸோ அதனால் அவன் தூக்கம் வருதுன்னு சொல்லி தான் இங்கே வந்தான் அப்படின்னு சொல்ல, ஏண்டா தூங்குறக்காடா இங்கே வந்தான்? ஆமாம் ஆமாம் அவனுக்கு தூக்கம் வருதுன்னு சொன்னான். ஓ அப்படியா, சரி ஓகே ஓகே நீங்கள் என்ன வேணாலும் பேசிக்கங்க, பாய் பாய் நான் தூங்க போகிறேங்கிற மாதிரி அப்படியே தூங்கிட்டு இருக்கான். விடுறா அவன் பாட்டுக்கு தூங்கட்டும்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் அப்படியே சாப்பிட்டா உட்காந்து ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. ஒருத்தன் மொபைலை பார்க்குறான், ஒருத்தன் புக் படிக்கிறான். சரிடா எனக்கு ரெஸ்ட் ரூம் போகணும் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அங்கே ஃபார்ம் எந்திரிக்க, இருடா நானும் வரேன் அப்படின்னு சொல்லி அவன் கூடயே அப்படியே பூனும் போயிட்டான். அங்கே தூங்கிட்டு இருக்கிறது நம்ம சார் மட்டும் அப்படியே ரொம்ப சோகமாக அந்த ஏசியில் தூங்கிட்டு இருக்க, திடீர்னு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தவங்க பார்த்தா இவன் முன்னாடி ஒரு கேக்கும் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குது, ஒரு மில்க் ஷேக்கும் இருக்குது. ஏண்டா தூங்கிட்டு இருந்தான் எந்திரிச்சு ஆர்டர் பண்ணிட்டு தூங்கிட்டானோ அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கேட்குறானுங்க. டே டெர்ரு எந்திரி எந்திரி, ஏண்டா நீ மட்டும் எப்படா ஆர்டர் பண்ணன்னு சொல்லி கேட்க, நானா நான் எதுவுமே ஆர்டர் பண்ணலையே, நீங்கள் தான் ஆர்டர் பண்ணீங்களா? நான் எதுக்குடா ஆர்டர் பண்ணோம், இப்போ தான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்தோம், நீ ஆர்டர் பண்ணலையா? நான் பண்ணவே இல்லையேன்னு சொல்ல, சரி கொடு கேட்க அப்படின்னு சொல்லி அதை எடுத்து பூன்னு அப்படியே சாப்பிட ஆரம்பிக்கிறான். டேய் பேசாம இருடா, ஏய் சூப்பராக இருக்குது தெரியுமா, ஏய் பேசாமல் இருங்க, வேறு யார்தும் இருக்க போகுது, அது அப்படிலாம் இருந்தால் நம்ம பே பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றேன்னு சொல்லி ரெண்டு பேரும் அதை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கானுங்க. யாரோ மாற்றி தான் வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்து அப்படியே டேரு குடிச்சிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் இவங்க டேபிளுக்கான ஃபுட்டும் அங்கே வந்துருச்சு. ஃபுட்டை பார்த்தோன்னே ஷாக் ஆகிடுது. நாங்கள் எதுவுமே ஆர்டர் பண்ணவே இல்லையே, நீங்கள் டேபிள் எதுவும் மாற்றி கொண்டு வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்னு டேரு சொல்கிறான். இந்த சாக்லேட்டும் நாங்கள் ஆர்டர் பண்ணல, கேக்கும் நாங்கள் ஆர்டர் பண்ணலன்னு சொல்ல, இல்லை சார் டேபிள் ஃபிஃப்டீனுக்கு ரெண்டு ஆர்டர் ஆல்ரெடி பே பண்ணிட்டாங்க, ஸோ அதான் என்ஜாய் அப்படின்னு சொல்லிட்டு போக, என்ஜாயா, நம்ம ஆர்டர் பண்ணவே இல்லை, யார் நமக்காக ஆர்டர் பண்ணியிருப்பா, எனக்கு புரியலையே, ஒரு வேற தப்பான டேபிள் கொண்டு வந்து வச்சுட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஃபார்ம் சொல்ல, எதுவாக இருந்தாலும் சரி சாப்பிட்லாம் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்ல, டே எனக்கும் கொடுங்கடா, நீங்கள் மட்டும் சாப்பிட்றீங்க அப்படின்னு டேர் அதை பிடிங்கி சாப்பிட்டுட்டு இருக்கா. அங்கே இருக்க ஃபுட்டு ரொம்ப டெலிசியஸாக சூப்பராக இருக்குது. ஸோ அங்கே இருக்கிற ஃபுட் எல்லாமே ஜாலியாக சாப்பிட்டுட்டே இருக்க. ஏண்டா என்ன கிளப்பில் ஜாயின் பண்ணணும்னு ஏதாவது யோசிச்சிங்களா? ம் அதெல்லாம் எதுவுமே இன்னும் நான் யோசிக்கவே இல்லை, நீங்கள் எங்கே போகிறீங்களோ நானும் உங்கள் கூடயே வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்னு டெரு சொல்கிறான். எனக்கும் அப்படித்தான், நீ எங்கே போறியோ சொல்லி நானும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அங்கே நம்ம போகணுன்னு சொல்கிறான். ஏண்டா இப்படியே பேசிகிட்டே இருந்தால் எந்த கிளப் போக முடியும்னு சொல்ல, பின்னாடி இருந்து ஒரு பையன் வரான். நீங்கள் எந்த கிளப்பில் ஜாயின் பண்ணணும்னு யோசிச்சுட்டே இருக்கீங்களா? ஆமாம் ஆமாம், நீங்கள் ட்ராயிங் கிளப்பில் வேணால் ஜாயின் பண்ணிக்கிறீங்களா? எங்களுக்கு மெம்பர்ஸ் யாருமே இல்லை, ஸோ யோசிச்சுட்டே இருந்தோம். ஒரு ஒரு வருஷமும் கொஞ்சம் பேர் தான் எங்கள் ஜாயின் பண்ணுவாங்க எங்களோட ட்ராயிங் கிளப்பில், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலான்னு சொல்ல, ட்ராயிங்னு சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு ட்ராயிங் பண்ணவே தெரியாதே, நான் ஜாயின் பண்ணிக்கலாமான்னு சொல்லி கேட்க, ஏன் பண்ணக்கூடாது, இது ஒன்றும் அவ்வளோ சீரியஸான கிளப்லாம் கிடையாது, ஜாலியாக இருக்கலாம், ஸோ வேணும்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இருங்க, பிடிக்கலன்னா போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க. நீங்கள் வேணால் யோசிச்சு பாருங்கள், வேறு எந்த கிளப்பும் கிடைக்கலன்னா பேக்கப்பாக என்னோடய கிளப் வச்சுக்கோங்க, என் கிளப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலான்னு சொல்ல, வா இது ரொம்ப க்யூட்டாகவும் இருக்குது, சூப்பராகவும் இருக்குல்ல, ஓகே ஓகே, அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு இதில் ஜாயின் பண்ணிக்கலாமான்னு சொல்லி கேட்க, என் ஃப்ரெண்டுக்கும் இந்த கிளப்பில் ஜாயின் பண்ணணும், ம் சரி சரின்னு சொல்ல, எந்த ஃப்ரெண்டுடா? ஏய் நார்த்துன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்ல, ஏன்டா அவன் இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டியில் இருக்கான், அவன் எப்படிடா ஜாயின் பண்ண முடியும்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன்லாம் ஜாயின் பண்ணலாம், விடு விடு, அவன் எதில் வேணாலும் ஜாயின் பண்ணிக்குவான்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க. சரி ஓகே அப்போ எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுக்காக என்னோடய கிளப்பு வெயிட் பண்ணிகிட்டு இருக்குன்னு அந்த பையன் சொல்கிறான். உங்கள் பேர் என்ன? என் பேர் டாட்டோக் அப்படின்னு சொல்லி இன்ட்ரோ கொடுக்க, ஓ அப்படியா, சரி சரி, என் பேர் ஃபார்மு, என் பேர் ஈஸ்டர், கா ஷார்ட்டாக என்ன டெருன்னு கூப்பிடலாம், என் பேர் டைப்பொன், பொண்ணு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி இன்ட்ரோ கொடுக்க, ம் ஓகேன்னு சொல்லி ஒரு குட்டி இன்ட்ரோ அங்கே நடந்து முடிஞ்சது. அடுத்த சேம் டைம் இங்கே தான் நம்ம ஹில்லை காட்டுறாங்க. ஹில் அப்படியே உட்காந்து புக்கு படிச்சுட்டு இருக்கும்போது அங்கே பார்க்குறான், அதாவது காஃபி ஷாப்பில் காஃபி ஷாப்பில் டேர் அப்படியே க்யூட்டாக தூங்கிட்டு இருக்கான். அவன் முன்னாடி ஒரு கேக்கும் ஒரு மில்க் ஷேக்கும் கொண்டு வந்து வச்சது இவன் தான். மில்க் ஷேக்கும் கேக்கும் அவன் பக்கத்தில் வச்சுட்டு அப்படியே அவனுக்கு ஆப்போசிட்டில் உட்காந்து அவன் தலையை லைட்டாக தடவி கொடுத்துட்டு அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அப்படியே உட்காந்துருக்கான். ஆக்சுவலி அதை நினச்சிக்கிட்டே அப்படியே புக்கு படிச்சுட்டே இருக்க கரெக்டாக அவன் ஃப்ரெண்ட் அங்கே வரான். அவன் ஃப்ரெண்டு ஜோஹன் வந்து, டேய் என்னடா பண்ணுற, ஹில் ஹில்னு கூப்பிட அவன் திரும்பி கூட பார்க்கல, அப்படியே அமைதியாகவே உட்காந்துருக்கான். ஏ ஹில் உன்னைத்தாண்டா கூப்பிட்றேன் உன்னைத்தாண்டா கூப்பிட்றேன்னு சொல்ல அவன் அப்படியே சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்க. இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை இங்கே முடிச்சுக்கலாம். அடுத்த பார்ட்டு சீக்கிரமாக அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் அடுத்த பார்ட்டையும் பாருங்கள். அடுத்த பார்ட்டில் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய இருக்குது.